ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து, அதாவது நம்முடைய இந்த ரெட்டியார்பட்டி மலை உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி ஃபோர்வேலேருந்து 6வது கிலோமீட்டரில் இருக்குங்க இது. இந்த இடம் ஃப்ரண்டேஜ் பாருங்கள், பக்கத்தில் ஊர், கிராமம், வீடுகள் நிறைந்த இடம், ஸ்கூல் இருக்குது, இதெல்லாம் வீடுகள் அந்த பக்கம் இருக்குது பார்க்கிங்க. இந்த மரங்கள் நான் நிற்க பாருங்க, இதெல்லாம் அந்த மரங்கள் இல்லைன்னா பின்னால் இருக்கக்கூடிய வீடு எல்லாமே கம்ப்ளீட்டாக தெரியும். இது அந்த ரோடு, பஸ் ரோடு, இதெல்லாம் கம்ப்ளீட்டாக வீடுகள் தான். இதான் ஊர். அடுத்து நான் மரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மரங்கள் எடுத்தாச்சுன்னா கம்ப்ளீட்டாக மரத்துக்கு பின்னால் வீடுகள் தான். பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, பக்கத்தில் நல்ல தோட்டம் அமைச்சிருக்காங்க. இதான் நம்முடைய இடம். ஃபென்ஸ்க்கு உள்ளே இருக்கு பாருங்க, இதான் நம்முடைய இடம். சேல்ஸுக்காக வந்திருக்க இடம் இந்த இடம் தான். பார்த்தீங்களா? இந்த இடம் வந்து செய்துங்கநல்லூரில் இருக்குது. ரோடு முகப்பு சுமாராக 250 அடியிலேருந்து 300 அடி வரைக்கும் வரும். இந்த நல்ல ஒரு இடம் உங்களுக்கு. நல்ல ரோடு முகப்பு, பஸ் ரோடு முகப்பு, நல்ல செம்மண், நல்ல நம்முடைய விஎம் சத்திரம் ஃபோர்வே இருக்குது பாருங்க, நெல்லை ஃபோர்வே மதுரை ரோடு. அந்த ஃபோர்வேலேருந்து 9 கிலோமீட்டர். இதுவே நம்ம ரெட்டியார்பட்டி மலை ஃபோர்வே மதுரை ரோட்லேருந்து 6 கிலோமீட்டர்ல இந்த இடத்துக்கு வந்துடலாம். நெல்லையிலிருந்து திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போடிய ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் தான். பாருங்கள் நம்முடைய இடம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 4 பக்கமும் போட்டிருங்க, ஃப்ரண்டில் மட்டும் வேலி போடலை. பார்த்தீங்களா? இந்த மரம் இருக்குது பாருங்கள், இந்த மரத்துக்கு மறுபக்கம் இருக்கிறது எல்லாம் வீடு, கம்ப்ளீட்டாக வீடுகள் தான். பக்கத்தில் அவ்வளோ வீடுகள் நிறைந்த இடம். ஒரே ஒரு கையெழுத்து தான். ஸ்ரீவைகுண்டம் தாலுகா வருது, செய்துங்கநல்லூர் ஆக்கம் இது. பாருங்களா, கையெழுத்து எல்லாமே ரொம்ப சிம்பிளாக ஒரே கையெழுத்தில் முடிஞ்சிடும். நெல்லை திருநெல்வேலியில் சிவந்திப்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர். இதுவே அந்த ரெட்டியார்பட்டி ஃபோர்வேலேருந்து பார்த்தா 6 கிலோமீட்டர். திருச்செந்தூர் நெல்லை அந்த ரோட்டில் நெல்லை ஃபோர்வேலேருந்து 9 கிலோமீட்டர். எல்லாமே மிக அருகாமையில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இடம் இந்த மாதிரி வந்து. ஆனால் இதில் ஒரு ஒன்று பாருங்கள், இந்த இடத்துக்கு பின் சைடு வந்து ஒரு லைன், டவர் லைன் ஒன்று கிராஸ் ஆகுது. இந்த இடத்தோட பேக் சைடில் கிராஸ் ஆகுது. ஏன்னா அந்த இடம் கம்ப்ளீட்டாக பிளாட் போட்டிருக்காங்க. நல்ல விலை. அந்த இடம் பார்த்தீங்கன்னா சென்று ஏக்கருக்கு 40 லட்சம் 50 லட்சம் உள்ள இடம் உங்களுக்கு மிக குறைவாக வருகிறது. ஒரு ஏக்கருக்கு வெறும் 16 லட்சம், சென்டோட விலை 16,000 ரூபா தான் கேட்டாங்க. நல்ல ஒரு இடங்க, விலை உயர்ந்த இடம். இந்த லைன் கிராஸ் ஆகுதுனால தான் உங்களுக்கு இந்த விலை குறைவு. இல்லாமல் இருந்தால் இது வீட்டு மனை இடக்கூடிய இடம். தேவையானால் கால் பண்ணுங்க. நல்ல ஒரு இடம் உங்களுக்கு வந்து நல்லபடியாக முடித்து தரோம். பாருங்கள், நல்ல ஒரு ரோடு முகப்பில் இருக்குது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ஒரு விலை சின்ன கொஞ்சமாக விலையும் குறைப்பாங்க, பேசலாம்.